இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது தொகையல், பீர்க்கங்காய் தோல் தொகையல். அது எப்படி உண்டாக்கணும்னு காமிக்கிறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதை எப்படி உண்டாக்கணுன்றதை காமிச்சு தரேன். ஒரு அரை பவுலுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயை விட்டு இதை பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன்னிறமாக வறுந்த பின்ன உங்ககிட்ட காமிச்சு தரேன் நான். இப்போது நல்லா செவக்க வறுத்துன்ட்டேன். இதை பாருங்க, நல்லா வறுத்துன்ட்டேன். இதை ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். அடுத்தது நான் கடாயில், அதே கடாயில் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு விட்டுன்ட்டுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். அதோடு சேர்ந்து நான் ஒரு சின்னதாக புளி எடுத்துட்டுருக்கேன், அதையும் இதில் போட்டு விடலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா கட்டி பெருங்காயத்தை இந்த எண்ணெயோடு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் வந்து பெருங்காய பவுடர் தான் போட போகிறேன். அடுத்தது நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுட்டுருக்கேன். இது கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். இந்த புளியை வந்து நான் அந்த பருப்போடு எடுத்து வச்சுட்டுறேன் தனியாக. புளி வந்து நல்லா பொரிஞ்சு எடுத்து ஒரு சின்ன தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன், அதையும் இதில் போட்டு விடலாம். அதுலேயே நான் பீர்க்கங்காய் தோல் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி அலம்பி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதையும் இதுலேயே போட்டு விடலாம். இது எல்லாமே சேர்த்து வேகட்டும். பீர்க்கங்காய் தோல் எடுக்கும்போது அதோட நரம்பை எடுத்துடுங்கோ, மேலாக இருக்கிற நரம்பை. அதுக்கப்புறம் தோலை கட் பண்ணுங்க நீங்கள். இதுக்கு தேவையான உப்பு. நல்லா வதக்கிட்டு நான் இதை வந்து தட்டை போட்டு மூடி வச்சு இதை நல்லா வதங்கட்டும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா உங்ககிட்ட காமிச்சு கொடுக்குறேன் நான். இப்போ அடுத்தது இதில் கொஞ்சம் பெருங்காய பவுடர், கொஞ்சமாக பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம்.
கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். அடுப்பு வந்து நான் சிம்மில் வச்சுன்ட்டேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த சிம்லேயே இது நல்லா வேகட்டும். இது வெந்துட்டு உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போது நன்னாவே இந்த பீர்க்கங்காய் தோல் நல்லா வதங்கிடுத்து, அவ்வளோதான். இப்போ இதை நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைக்கிறது எப்படின்றது காமிச்சு தரேன் நான். அடுப்பை அணைச்சி விடலாம். இப்போ இதெல்லாம் ஆறி எடுத்து இப்போது ஒரு கொஞ்சமாக தேங்காய் எடுத்துட்டு இருக்கேன். பச்சை தேங்காய் போட்டுக்கலாம். சில்லி வறுத்து வச்சோம்ல, சில்லி, புளி, இந்த பருப்பு, இதை ஃபஸ்ட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துன்னு விடலாம். பவுடர் பண்ணிவிட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சின்னு இருக்கேன். ஏன்னா இதை போடுறதுக்கு முன்னாடி இதை அரைச்சாதான் நமக்கு பவுடர் ஆகிட்டு நல்லா கிடைக்கும். தேங்காய்லாம் அப்படியே போட்டிருக்கோம் இல்லையா, அப்படியே கிடைக்கும். இப்போ அடுத்தது நம்ம வேக வச்சுருக்கிற இந்த பீர்க்கங்காய் தோல், வெங்காயம், தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இதில் போட்டு விடலாம். இதெல்லாம் சேர்ந்து அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். தண்ணியெல்லாம் எதுவுமே விட வேண்டாம், அப்படியே அரைச்சுட்டா போகிறோம் நமக்கு. இப்போ பாருங்க, நான் அரைச்சாச்சு. அரைச்சி பவுல்லையும் போட்டுருக்கேன். உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நீங்கள் இந்த தொகையில் வந்து நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு இது. இந்த மாதிரி பண்ணி நம்ம எடுத்துட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அந்த தோலையும் நம்ம வீணாக்க வேண்டாம். அந்த தோலை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி உண்டாக்கிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி வந்திருக்கு உங்களுக்குன்றது. இன்றைக்கி Ammama's Kitchen பீர்க்கங்காய் தோல் தொகையல் ரெடியாக இருக்குது.